தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக திகழும் ravimohan தற்போது ஜீனி, கராத்தே பாபு, ப்ரோ கோட் போன்ற படங்களில் நடித்து வருவதுடன் அன் ஆர்டினரி மேன் என்ற படத்தை இயக்கும் இயக்குநராகவும் தனது ravimohan studios மூலம் தயாரிப்பாளராகவும் பல்வேறு புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். இத்தனை தொழில்முறை வளர்ச்சிகளுக்கிடையே அவர் தற்போது பாடல் ஆசிரியராக புதிய அவதாரத்தை எடுத்துள்ளார். என் வானம் நீயே என்ற மெலடி பாடல் தாயின் அன்பை மையமாக கொண்ட உணர்வு பூர்வமான படைப்பாக வெளிவந்தது. இந்த பாடலின் இசையமைப்பாளர் மற்றும் பாடகி கெனிசா பிரான்சஸ், இந்த பாடல் என் தாயை நினைத்து உருவாக்கப்பட்டது, இது ஒவ்வொரு தாயின் அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கிறது என உருக்கமாக கூறினார். ஆனால் இந்த பாடலின் வெளியீட்டுக்கு பின்னர் ravimohan மற்றும் அவரது மனைவி ஆர்த்தி இடையே ஏற்பட்ட திருமண முரண்பாடுகள் சமூக ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தின. ரவி வெளியிட்ட 3 பக்க அறிக்கையில் my silence was survival என தொடங்கி நான் பல ஆண்டுகளாக பின்புறம் குத்தப்பட்டேன், இப்போது முன்புறம் குத்தப்படுகிறேன் என்கிற வரிகள் அவரது மனநிலை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை வெளிப்படுத்தின. அதே நேரத்தில் ஆர்த்தி தனது அறிக்கையில் குழந்தைகளுக்கான பொறுப்பை தவிர்த்தார், புதிய உறவுக்கு முயன்றார் என குற்றம் சாட்டினார். இந்த அறிக்கையில் கெனிஷா பெயரிடப்படவில்லை என்றாலும் மூன்றாவது நபர் என குறிப்பிடப்பட்டதிலிருந்து சமூக ஊடகங்களில் கெனிஷா மீது குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதனால் கெனிஷா சமூக ஊடகங்களில் தூற்றும் பதிவுகள், மரண மிரட்டல்கள், பாலியல் அச்சுறுத்தல்கள் போன்ற ஆபத்தான தாக்குதல்களை எதிர்கொண்டார். இதற்கெதிராக அவர் சட்ட நடவடிக்கைகள் எடுத்து அவதூறான தகவல்களை பரப்பும் சமூக ஊடக பயனாளர்களுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இது ஒரு பாடல் மட்டுமல்ல, என் தாயின் நினைவுகளின் பிரதிபலிப்பு என உருக்கமாக கூறிய கெனிஷா, என் கலை விழிப்பை தனிப்பட்ட சர்ச்சைகளால் மாசுபடுத்த முடியாது என வலியுறுத்தினார். இந்த தனிப்பட்ட சிக்கல்களிடையே ரவிமோகனும் கெனிஷாவும் தங்களது தொழில்முறை பயணத்தை தொடர்கிறார்கள். என் வானம் நீயே என்ற பாடல் தாயின் அன்பை பிரதிபலிக்கும் ஒரு மெலடி மட்டுமல்ல, ஒரு பாடல் ஆசிரியரின் முதல் முயற்சி, ஒரு பாடகியின் உணர்வு போராட்டம் மற்றும் ஒரு குடும்பத்தின் சிக்கலான பின்னணியை பிரதிபலிக்கும் ஒரு உணர்வு பூர்வமான படைப்பு. இவர்கள் இருவரும் தற்போது சமூக விமர்சனங்களையும் சட்ட சவால்களையும் எதிர்கொண்டு கலை விளிம்பின் வழியாக தங்களை மீள எழுப்ப முயற்சிக்கின்றனர். இது தமிழ் சினிமாவில் பிரபலங்களின் வாழ்க்கை எவ்வளவு சிக்கலானது மற்றும் கலை மற்றும் உணர்வுகள் எவ்வளவு நெருக்கமாக பின்னப்பட்டுள்ளன என்பதற்கான ஒரு வலிமையான எடுத்துக்காட்டு.